அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் பிளஸ் டூ மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி படுகொலை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேரங்கோட்டை பகுதியை சேர்ந்த மாரியப்பன் என்பவருடைய மகள், பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரக்கூடிய மகள் இன்று காலை கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காதலிக்க மறுத்த காரணத்தினால முனிராஜ் என்ற இளைஞர் இந்த மாணவியை வந்து கொலை செய்திருக்கிறார். முனிராஜ் வந்து போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து எக்ஸ் வலைதளத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்கிறார். ராமேஸ்வரத்தில் தன்னை காதலிக்க மறுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி படுகொலை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்திருக்கிறார். காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலைக்கு யார் பொறுப்பு என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பட்டப்பகலில் பள்ளி மாணவியை கொலை செய்யும் அளவிற்கு குற்றவாளிக்கு எவ்வளவு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கையும் பெண்கள் பாதுகாப்பையும் முழுமையாக குழி தோண்டி புதைத்து விட்டதே இத்தகைய கொடூர குற்ற செயல்களுக்கு முழு முதற் காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்திருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியில் அடுத்த நிமிடம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்ற அச்சத்துடனே ஒவ்வொரு பொழுதையும் பெண்கள் கடக்க வேண்டிய அவல சூழல் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு இல்லையா? இதற்கு நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டாமா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெண்ணியம் போற்றும் தமிழகத்தை பெண்கள் பாதுகாப்பாக நடமாடவே முடியாத மாநிலமாக மாற்றிவிட்டீர்களே, இது உங்களை உறுத்தவில்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி ராமேஸ்வரம் பள்ளி மாணவியை கொலை செய்த குற்றவாளிக்கு உச்சபட்ச சட்டப்பூர்வ தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்.
நன்றி பிரகாஷ் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.